வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கள்ளச்சாராய விவகாரம் கூண்டோடு ஆட்சி கலைகிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முடிந்த அளவிற்கு ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த விவகாரத்தில் எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி களைய வேண்டிய சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா தென்பட்டு கொண்டிருக்கிறதா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒன்றே ஒன்று இதில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். குறிப்பா கள்ளச்சாராய விவகாரம் திமுகவிற்கு ஒரு பெருத்த இடியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? அதுல எந்த விதமான ஒரு துளி மாற்றங்களும் வந்து கிடையாது. கள்ளச்சாராய விவகாரம் மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்து இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி திமுகவையே திணறடிக்கக்கூடிய திணறலடைக்கக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கு அதீத வாய்ப்பு இருக்கு. உச்சபட்ச உயர் தீவிர வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது வேறு விஷயம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் கள்ளச்சாராய விவகாரத்தின் காரணமாக கூண்டோடு ஆட்சி களைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நடவடிக்கைகள் தொடர்ந்து போய் கொண்டிருப்பதை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு உணர முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பா டெஃபினெட்லி அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கூட இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களும் சரி, தமிழகத்தின் முதலமைச்சர் சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் சரி, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் கோரிக்கைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்படி எல்லா விதமான திருட்டுத்தனமான கோரிக்கைகள், மற்ற விதமான விவகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் A to Z பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த கள்ளச்சாராய விவகாரத்தினால் நிச்சயமாக ஆட்சி களைய வேண்டிய சூழல்களுக்கு தள்ளப்படலாம், தள்ளப்பட்டு இருக்கலாம் அப்படின்றத இங்க ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா வியூகிக்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. 2026ஆம் ஆண்டு இதற்கு எல்லாம் தமிழகத்தின் மக்கள் உறுதியாக பதிலை கூறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புறம் தகவல்கள் கூறினாலும் கூட அதில் மாற்றங்கள் அப்படின்றது நிறைய இருக்குது அப்படின்றத இங்கே பார்க்க முடிகிறது. ஸோ எஸ், டெஃபினெட்லி கண்டிப்பாக மேபி எனக்கு தெரிஞ்சு சேஞ்சஸ் இருக்கும்ன்றது தான் நானும் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கில் your happiness. ஓகேங்களா? டிஎம்கேவுக்கு இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனே என்னென்னா எப்படியாவது ஓரளவு நல்லா வளர்ந்து வந்துடுவாங்க அப்படின்றது தான் அவங்க நினச்சிருக்கக்கூடிய கண்டிஷனும் டிமாண்டாகவும் பார்க்கப்படுது. ஸோ இது கண்டிப்பாக நிலைக்காமல் போகலாம், ஆட்சி களையலாம், ஆட்சி களைவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. 2024இலிருந்து தொடங்கி அடுத்தடுத்த தேர்தல்கள் பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். நன்றி.